தமிழின் புகழை மீட்டெடுக்க, ஒளிமயமான எதிர்காலம் படைக்க.
ஹலோ, ஒன்றிய கழகத்துடைய நிர்வாகிகளும் ஒன்றிய கவுன்சிலர்களும் மாவட்ட பிரதிநிதி அவைத்தலைவர் அவர்கள் மேடைக்கு வரும்படி உங்களை அன்போடு அழைக்கின்றோம். வாங்க வாங்க. ஒன்றிய கழக நிர்வாகிகள் மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கின்றோம். அண்ணாச்சி வாங்க வாங்க வாங்க. ரவீனா வாங்க வாங்க. ஏகா
ஹலோ, ஆ இந்த இங்கே மேக்கா சந்தையில் நிற்கேன். இந்த வாரம் வாரம்.
அண்ணா மைக் செட்டு அந்த இடத்துல மட்டும் ஒரு ஆலோசனை ஒன்று கட்டிடுங்க. சங்கரன், ரைட் ரைட்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கட்டிடுவோம்.
இது சங்கரன், அந்த நம்ம சமுதாயத்தில் ஒரு 50 சேர் மட்டும் எடுத்து வந்துருங்க. இந்த வண்டி வருது, வேன் வருது. என்ன அன்பார்ந்த அண்ணா கொஞ்சம் வால்யூம் இவ்வளோதானா? கொஞ்சம். ஹலோ ஹலோ ஹலோ. அன்பார்ந்த அந்த மைக்கோட இதுதான் நல்லா இருக்க மாதிரி இருக்கு. கொஞ்சம் வால்யூம் போடுங்க. ஹலோ, இன்னும் கொஞ்சம் ஏற்றலாம். ஆ சரி சரி, ஆ கொஞ்சம் கொஞ்சம். அன்பார்ந்த இனிய அடைச்சாணி ஊர் பெரியவர்களே, தாய்மார்களே, இன்றைக்கு நமது அடைச்சாணி கிராமத்திலே இந்த சேர் இருக்கக்கூடிய ஆட்கள் வண்டி வந்துட்டு, ஏன்னா அந்த வண்டி அப்படியே சேரே சொன்னா கெட்டது போட்டோம். ரெண்டு பேரும் அங்கே போய் சேர் எடுத்து வந்துருங்க. சங்கர் சங்கர் சங்கரன், ஏ சங்கர் சங்கரன் மாரியப்பா, அந்த சேரை கொஞ்சம் எடுத்து கொண்டு வந்துருங்க.
நமது தென்காசி தெற்கு மாவட்டத்தினுடைய கடையம் வடக்கு ஒன்றிய சார்பாக திராவிட மாடல், அதாவது நம்ம முத்தமிழறிஞர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி 4 ஆண்டு காலம் முடிந்து 5வது ஆண்டிலே அடி வைத்து வைத்திருக்கிறது. அதை இந்த 4 ஆண்டிலே நாங்கள் செய்த சாதனைகள் எல்லாம் உங்களிடத்திலே விளக்கி சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் இந்த சாதனை பொதுக்கூட்டம் அடைச்சாணி கிராமத்திலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. ஒரு 3 தினங்களுக்கு முன்புதான் என்னிடத்திலே ஒன்றிய செயலாளர் அவர்கள் என ஒரு பொதுக்கூட்டம் போடணும், அதுவும் மாவட்ட செயலாளர் சொல்றாரு அடைச்சாணியில போடுங்க, அங்கதான் அந்த கூட்டத்தை போடணும்னு சொல்றாரு அப்படின்னாரு. நான்